இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம இந்த அஞ்சு விரல்ல எந்த விரல் வந்து ரொம்ப முக்கியமான விரல்? ஓகே, நம்ம காமனா தெரியும் கட்டை விரல் தான் இருக்கிற ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் பார்த்தீங்கன்னா கட்டை விரல் மட்டும் இல்லைன்னா நீ எந்த ஒரு பொருளையுமே நீ பிடிக்க முடியாது. ஏன்னா அந்த எல்லா விரலுக்குமே சப்போர்ட் கொடுக்குறது இந்த கட்டை விரல் தான். கட்டை விரல் மட்டும் இல்லைன்னா நம்மளால எந்த ஒரு பொருளுமே நம்ம தூக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. மிச்சம் ரெண்டு பேர் இந்த மாதிரி ஏதாவது ஜாயின் பிடிச்சி தூக்குறதுக்கு வாய்ப்பு கிடையாது. கட்டை விரல் தான் ரொம்ப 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 முக்கியம். கட்டை விரல் இல்லைன்னா நம்மள அந்த ஒரு கையே இல்லாத ஒரு ஃபீலிங் ஆயிரும். ஓகே, இந்த நடுவிரல், இந்த மூணு நடுவில் உள்ள மூணு விரலும் பெரிய அளவுக்கு பாதிப்பு கிடையாது. உண்டுதான், எல்லாமே தேவைதான். ஆனா மிச்ச விரலோட இந்த கட்டை விரல் வந்து ரொம்ப முக்கியம். நடுவிரல மூணு விரல் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு பாதிப்பு உண்டாகுது. இதை தாண்டி நம்ம மேக்சிமம் பார்த்தா சுண்டு விரல் தேவைன்னு நினைப்போம். ஆனா சுண்டு விரல் தான் இருக்கிற ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எப்படி கட்டை விரலோ அதே போல சுண்டு விரலும் ரொம்ப முக்கியமான விரல். எப்படி பாத்தீங்கன்னா மிச்ச எல்லா விரலோட நரம்பும் சுண்டு விரல்ல தான் இருக்கும். இந்த சுண்டு விரல்ல பாதிப்பாச்சுன்னா மிச்ச எல்லா விரலோட நரம்பும் பாதிப்பாகும். எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா இந்த விரல் இல்லைன்னா நம்ம அந்த நரம்பு பூரா ஜாயிண்டா இருக்கிற எல்லா விரலையுமே டோட்டலா பாதிக்கும். ஸோ கட்டை விரலை தாண்டி சுண்டு விரலும் ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.